ஹலாலானதில் ஹராமான ஒரு பொருளை கலக்கிறார்கள். இது தெளிவாக தெரிந்தால் சாப்பிடக்கூடாது. இதன் விஷயத்தில் தெளிவு இல்லாமல் இருந்தால், உண்மையா வதந்தியா என சந்தேகம் இருந்தால் தெளிவு வரும் வரை சாப்பிடலாமா, சாப்பிடாமல் ஒதுக்கிவிடலாமா? ஃபார் எக்ஸாம்பிள், உணர்வு பத்திரிகையில் மேரி கோல்டு மில்க் பிக்கிஸ் போன்ற பிஸ்கட்டுகளில் பன்றியின் கொழுப்பு கலக்கப்பட்டது என வந்துள்ளது. இதை நம்பலாமா?
இப்ப உணவு சாப்பிடக்கூடிய உணவுப் பொருள்கள் இருக்குல்ல, தயாரிக்கிற உணவுப் பொருள், உற்பத்தி ஆகிற உணவுப் பொருள் இல்லை. அரிசி பருப்பு உற்பத்தி ஆகிற பொருள் வந்து இது ஹலால் ஹராம்னு தெரிஞ்சிடும். அரிசி கொஞ்சம் பருப்பு கொஞ்சம் உளுந்து கொஞ்சம் போட்டு செய்யற உணவுப் பொருள் இருக்குல்ல, இந்த மாதிரி தயாரிக்கக்கூடிய மனிதர்கள் தயாரிக்கக்கூடிய உணவுப் பொருள்களை பொறுத்த வரைக்கும் அதுல வந்து ஹராமானதை சேர்த்தும் தயாரிக்கிறாங்க. இந்த உணவுகளை எடுத்துக்கிட்டீர்களே ஆனால் அவங்களுக்கு சட்டம் கிடையாது தானே. சட்டம் இல்லாதனால ஹராமானதையும் கலந்து என்ன செய்யறாங்க, அந்த உணவுகளை வந்து உற்பத்தி செய்யறாங்க. அது பிஸ்கட்ல அது மாதிரி இருக்கிறது, ஐஸ்கிரீம்ல அது மாதிரி இருக்கிறது, சாக்லேட்ல அது மாதிரி இருக்கிறது, பற்பசையில பேஸ்ட்ல கூட அது மாதிரி இருக்கிறது, முகத்துக்கு போடுற கிரீம்ல கூட இருக்கிறது, சோ உடம்புக்கு போடுற சோப்புல கூட பல பொருளை கலக்குறாங்க. என்ன கலக்குறாங்க? கரப்பான், கரப்பான்ல இருக்கல கரப்பான் பாச்சாங்கலாம் நச்சு, அதை கலக்குறாங்க. அதுல என்னமோ வரும் போல இருக்கு, அதை கலந்து சோப்பு தயாரிக்கிறாங்க. பன்னி கொழுப்பு போட்டு என்ன செய்யறாங்க, பன்னி கொழுப்பு, செத்து போன மிருகங்களுடைய கொழுப்புகள்லாம் போட்டு, அதாவது எலும்புகள்லாம் போட்டு, இப்படி எல்லாம் பொருள்கள் என்ன செய்யறாங்க, தயாரிக்கிறாங்க. இப்படி தயாரித்து விற்கக்கூடிய நேரங்கள்ல அதுல என்ன செய்வாங்க என்று கேட்டா, மேலை நாடுகள்ல என்ன அதுல சேர்க்கிறான்னு அந்த பேரை சொல்ல மாட்டாங்க. பன்றி கொழுப்புன்னா பன்றி கொழுப்புன்னு எழுத மாட்டாங்க. அதுல என்னென்ன இருக்குன்னு போடணும் லிஸ்ட். எந்த ஒரு பொருளை நம்ம தயாரித்தாலும் அதுல என்னென்ன இருக்குதோ அதை எழுதணுங்க. மருந்துல எல்லாம் போட்டிருப்பான் பாத்தீங்களா, என்னென்ன என்னென்ன மருந்துல கலந்துருக்கிறது அப்படின்னு அதுல போடுவான். அந்த மாதிரி ஃபுட்லையும் என்ன செய்யணும், தயாரிக்கிற ஃபுட்லையும் போடணும். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா, இந்த எல்லா மக்களையும் ஏமாத்துறதுக்காக வேண்டி அந்த பொருளுக்கு வந்து கோடு வார்த்தை வச்சிருக்காங்க. அந்த கோடு வார்த்தை ஈ கோடுன்னு அதுக்கு பேரு. இ இ இங்கிலீஷ் இ இருக்குல்ல, இ போட்டு ஈ கோடுன்னு அதுக்கு பேருங்க. ஈ கோடுங்கிற பேர்ல ஈ கோடு நூத்தி ஒண்ணுன்னு போட்டுருவாங்க. ஈ கோடு நூத்தி ரெண்டு என்னென்ன கலந்துருக்குன்னு கேட்டா இ நூத்தி ஒன்னு, இ நூத்தி பத்து, இ நூத்தி இருபது கலந்துருக்குன்றாங்க. உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? இ நூத்தி ஒண்ணு உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? ஏ இ நூத்தி ஒண்ணு அப்படி என்ன நினைச்சுக்கிறீங்க? இ நூத்தி நாற்பதுன்னு போட்டிருப்பாங்க. இ நூத்தி நாற்பதுல என்ன என்னத்துக்கு சொல்றாங்க உங்களுக்கு விளங்காது. அப்ப எது எதுக்கு இந்த மாதிரி சொல்றாங்கிறதுக்கு வந்து ஈ கோடு புஸ்தகமே இருக்கிறது. லேப்டாப் சாப்ட்வேர்ல போயின்னா என்ன செய்யலாம், அதை எடுத்துக்கலாம். பாக்கெட் பிசி வச்சிருந்தீங்கன்னா அதை ஏற்றி வச்சுக்கலாம். என்னென்ன ஈ கோடு என்னென்னத்தை சொல்லுது, அது பெரிய விஷயம். விளங்குதா? நாயுடைய கொழுப்புக்கு ஒரு ஈ கோடு நம்பர் வச்சிருப்பாங்க, பன்னி கொழுப்புக்கு ஒரு ஈ கோடு நம்பர் வச்சிருப்பாங்க. அப்ப அவன் போட்டுறது என்ன போட்டிருப்பான், நீங்க ஒரு பிஸ்கெட் வாங்குறீங்கன்னு சொன்னா ஈ தான் போட்டிருப்பான். அது என்னென்ன ஈ ஈ ஈ பத்து, ஈ இருபது, ஈ நூத்தி பத்து போட்டிருப்பாங்க, நம்பர் தான் போட்டிருப்பாங்க. அப்ப நமக்கு என்ன விளங்காது, இது என்னத்தை போட்டு தயாரிச்சிருக்கான்னு நமக்கு விளங்காது, ஈ தான் இருக்குது. அப்ப இது மாதிரி செஞ்சவன் என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, முஸ்லீம் நாடுகள்லையும் இந்தியாவுலையும், இந்தியாவுல வந்து இந்துக்களுக்கு பிரச்சனை இருக்குல்ல, இப்ப இந்துக்கள்ல சைவம்லாம் இருக்கான்ல, அவனுக்கு வந்து மாட்டு கொழுப்பு சாதம் திங்க மாட்டானா இல்லையா? அப்ப இந்தியாவுல என்ன ஆகுது, இது ஒரு பிரச்சனையாகுது. இந்த ஈ கோடு போட்டு ஏமாத்துறாங்கல்ல, அது பிரச்சனையான ஒண்ணு. சவுதி அரேபியா அரபு நாடு, எல்லா அரபு நாடுகளையும் எல்லா அரபு நாடுகள்லையும் இந்தியாவுலையும் அதுக்காக முயற்சி எல்லாம் பண்ணி நீ ஈ கோடுல வந்து இன்னும் இன்னும் சிலது இருக்கிறது. சில ஈ கோடு வந்து சைவத்துக்கு அது வரும், அசைவத்துக்கு வரும். சில ஈ கோடு நம்பர் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து அந்த அந்த மெட்டீரியல் வந்து பன்னிலேருந்து கிடைக்கும், உருளைக்கிழங்குலேருந்து கிடைக்கும். ரெண்டு நம்பர் தான் போட்டிருப்பான். அப்ப உருளைக்கிழங்குலேருந்து எடுக்கிறதுக்கு ஈ நூத்தி ஏழு தான், பன்னிலேருந்து எடுத்தாலும் நூத்தி ஏழு தான். அப்ப அந்த மாதிரி எல்லாம் அதுல இருக்கும்போது கன்ஃபியூஸ் ஆக்கி விட்டுருவாங்க. இதெல்லாம் எங்க மக்களை குழப்புது, எங்க நாட்டுல வந்து சைவ சைவத்தை பின்பற்றக்கூடியவங்க இருக்கிறாங்க, இது முஸ்லீம்களையும் பாதிக்கிறது. எங்க நாட்டுல இருபது கோடி முஸ்லீம் இருக்கிறாங்க, இந்துக்கள்லையும் ஒரு இருபது கோடி பேர் இந்த இதெல்லாம் விரும்பாதவங்க, கொழுப்பு எல்லாம் சாப்பிடாதவங்க இருக்கிறாங்க, அவங்கள வந்து பாதிக்கிறது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி என்ன செஞ்சாங்கன்னா, அதுக்கு வந்து அந்த முத்திரை ஒண்ணு போட சொன்னாங்க, பாமரர்கள் புரிந்து கொள்வதற்காக வேண்டி. அந்த சீல் ஒண்ணு வைக்கணும். அதுல என்ன வைக்கணும்னு கேட்டா, சிகப்பு கலர்ல சீல் வச்சாங்கன்னா அதுல கலந்திருக்கக்கூடிய பொருள்கள்லாம் நான்வெஜ், வெஜிடேரியன் அல்ல அப்படின்னு அர்த்தம். பச்சை கலர்ல சீல் வச்சிருந்தாங்கன்னா அதுல கலந்துக்கிற இல்ல எந்த மிருகத்தினுடைய கொழுப்பும் சேர்ந்தது இல்லை. இது கண்டிப்பா போடணும்னு என்ன பண்ணிட்டாங்க, அரபு நாடுகள்ல பூரா உத்தரவு போட்டாங்க. நம்ம நாட்டிலே அந்த மாதிரி உத்தரவு இருக்கிறது. அப்ப நம்ம நாட்டில் இந்தியாவில் தயாரிக்கிற பொருளா இருந்தால் அதுல என்ன போட்டிருக்குன்னு கண்டிப்பா ஈ கோடு மட்டும் போடக்கூடாது. ஈ கோடு போடுவதோட அந்த சீலும் வைக்கணும். அது பச்சை சீலா சிவப்பு சீலான்னு பார்க்கணும். பச்சை சீலா இருந்தா நீ என்ன செய்யலாம், இது வந்து ஈ கோடை பத்தி கவலைப்பட வேணாம், இதுல வந்து நமக்கு வந்து தாவரங்கள் தான் சேர்ந்திருக்கிறது, இது இதுல உள்ள மெட்டீரியல் பூராம என்னது, மிருகங்களுடைய கொழுப்புகளோ இறைச்சிகளோ, எந்த மிருகம் ஆட்டு இறைச்சி கூட இருக்கக்கூடாது, அதெல்லாம் இந்த வெஜிடேரியனாய் மட்டும்தான் இருக்குன்னு சொன்னா வெஜிடேரியன் கலர் பச்சைன்னு வச்சிருக்கிறானுவ, நான் வெஜிடேரியன் கலர் ரத்தம் ரத்தம் வருதுல, அதனால சிகப்புன்னு வச்சிருப்பாங்க போல இருக்கு. அப்ப அதுக்கு சிகப்பு என்று இதுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, பச்சைன்னு வச்சுட்டாங்க. அப்ப சவுதி அரேபியாவில இருந்து வந்தா இந்த சீல் கண்டிப்பா என்ன செய்யும், இருக்கும். அமெரிக்காவில இருந்து அந்த பிஸ்கெட் வருதுன்னு வைங்க, இதே இதே ஒரு மேரிங்கிற ஒரு பிஸ்கெட் கூட அமெரிக்காவில இருக்கிறது. இந்தியாவில் தயாரிக்கிற மேரியில் இந்த சீல் இருக்கும், அமெரிக்காவில வந்துச்சுன்னா சீலே இருக்காது, ஈ கோடு தான் இருக்கும். அது என்னவா இருக்கலாம், அது பன்னியும் இருக்கலாம், அது வந்து சோயா பீன்ஸாவும் இருக்கலாம். நீங்க சாப்பிடக்கூடாது. ஈ கோடு ஈ கோடை பார்த்தா என்ன செய்யணும், ஈ கோடு புக்கு எழுதி வச்சு இந்த ஈக்கு என்னது, இந்த நம்பருக்கு இதுன்னு விளங்கி வச்சுக்கணும். நம்ம நாட்டுக்கு அந்த பயம்லாம் இல்லை. பாமர மக்களை என்ன பண்ணிக்கலாம், அந்த பிஸ்கெட்டோ எந்த சோப்போ பேஸ்டோ எதா இருந்தாலும் சரி இந்த சீல் வைக்கணும். வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி, சவுதியில இருந்து இறக்குமதி பண்றாங்களா, துபாயில இருந்து வருதா, அது லக்ஸா இருந்தாலும் சரி, வேற மாதிரியான பிரிட்டானியா பிஸ்கெட்டா இருந்தாலும் சரி, நீங்க சவுதியில இருந்து வந்தா நீங்க சாப்பிடலாம். ஏன் அங்க அனுமதி கிடையாது. அங்க மலேசியா மாதிரி நாடுகள்ல இருந்து ஹலால் போடணும். அதுல மலேசியா மாதிரி நாடுகள் அரபிலேயே ஹேலாம் அலிஃபுலாம் போட்டு ரவுண்டா ஹலால் ரவுண்ட் சீல் வச்சிருப்பாங்க. இந்த பச்சையை கொண்டே காட்டுங்க. இந்த இடம் வந்து சிகப்பாகவும் இருக்கும் பச்சையாகவும் இருக்கும், இது எல்லாத்தையும் காட்டுங்க.
கிட்ட போய் காட்டுங்க ஒருத்தரையா. பச்சை கலர்ல ஒரு சீல் ஒண்ணு இருக்கும் பாருங்க. நம்ம நாட்டுல வெஜிடேரியன் தான் போட முடியும். அந்த அந்த பச்சையை மட்டும் காட்டுங்க, எல்லா பாக்கெட்லயும் இருக்கும். இந்த இடம் சிகப்பா இருக்கும். இப்ப இந்த பச்சை இருக்கிற இடம் வந்து சிகப்பா இருந்து சாப்பிட்றாதீங்க. இந்த பச்சை கலர் போட்டிருக்கானா இல்லையா, கண்டிப்பா சிகப்பு இருந்தா என்ன செஞ்சிருக்கான், பன்னி கொழுப்போ மாட்டு கொழுப்போ நாய் கொழுப்போ என்ன கொழுப்போ இதுல சேர்த்திருக்கிறான். அதை வந்து நம்ம சாப்பிடுறது ஹலால் இல்ல, அது வந்து நான்வெஜ். அதனால நீங்க என்ன செய்யுங்க, ஈகோடு பாக்குறத பார்க்க தெரிஞ்சவங்க ஈகோடு பாத்துக்கிறங்க. ஈகோடு பார்க்க தெரியலன்னு சொன்னா இந்தியாவுல தயாரிச்சால் கண்டிப்பா இருக்கும். ஒண்ணு பச்சை இருக்கு, தயாரிக்கப்படுற எந்த பொருளா இருந்தாலும் சரி ஐஎஸ்ஐ முத்திரை இருந்தா, வீட்டுல பேக் பண்றவங்க தெரியாது, ஊறுகாப்பட்டினம் போட்டா அதுல போட மாட்டான். எவன் வந்து ஐஎஸ்ஐ முத்திரை வாங்கி அது வந்து ஸ்டாண்டர்டான இந்தியன் ஸ்டாண்டர்டு முத்திரை இருக்கா இல்லையா, அதுக்கு ஐஎஸ்ஐன்னு போட்டிருப்பான், ஐஎஸ்ஐ அப்படி போட்டிருப்பான். அந்த ஐஎஸ்ஐ முத்திரையோட தயாரிக்கிற பொருளா இருந்தால் கண்டிப்பா இது என்ன செய்யணும், அந்த கோடு வந்து இந்த எளிமையாக மக்களுக்கு விளங்குற மாதிரி போடணும்னு இருக்கிறதுனால உங்களுக்கு குழப்பமே வராது. நீங்க எந்த பிஸ்கெட்டை வேணாலும் வாங்கி சாப்பிடுங்க, பச்சை இருந்துச்சுன்னு சொன்னான். சமயத்துல மாறி சிகப்பு கூட வந்துடும். வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்றது என்ன செய்வான், மார்க்கெட்ல விட்டுருவான். அப்ப சிகப்பு இருந்தா இது வேணாம், எங்களுக்கு வேணாம், பச்சையை கொடு, இது நான்வெஜ் நாங்க சாப்பிட மாட்டோம் அப்படின்னு என்ன செய்யணும், அதை தவிர்த்து கொள்ள.